வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் எம்ஜிஆர் பக்தர் பிறந்தநாள் விழா சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
மரத்தில் ஒரு கனி பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது. அது யாருடைய மடியில் விழுமோ என்று நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அந்த கனி என் மடியிலேயே விழுந்து விட்டது. விழுந்த கனியை எடுத்து பத்திரமாக நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன்.
பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன்.
வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கோடான கோடி பக்தர்களில் பக்தரில் ஒருவரும் லட்சிய வேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் முன்னோடியுமான எம்ஜிஆர் பக்தர் திரு சைதை வி தினகரன் அவர்களுக்கு பிப்ரவரி 3 இனிய பிறந்த நாள். எம்ஜிஆர் பக்தர் சைதை திரு வி தினகரன் அவர்களின் பிப்ரவரி 3 இனிய பிறந்த நாள் அன்று இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டவர்கள் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் வாட்ஸ்அப் மூலமாகவும் கைபேசி மூலமாகவும் நேரடியாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள் அனைவரும். பிப்ரவரி 3ஆம் தேதி திங்கட்கிழமை இனிய பிறந்த நாளை முன்னிட்டு எம்ஜிஆர் பக்தர் திரு சைதை வி தினகரன் அவர்கள் தனது இல்லத்தில் குடும்பத்தினர், உறவினர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடினார் இனிய பிறந்த நாள் விழாவினை. எம்ஜிஆர் பக்தர் சைதை வி தினகரன் அவர்களின் பிப்ரவரி 3ஆம் தேதி இனிய பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி 4ஆம் தேதி லட்சிய வேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக சென்னை சைதாப்பேட்டை ரெட்டிக்குப்பம் சாலையில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருமண மண்டபத்தில் பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி அளவில் இனிய பிறந்த நாள் விழாவின் கொண்டாட்டத்தை முன்னிட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சித்ராலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான உரிமைக்குரல் திரைப்படம் திரையிடப்பட்டது. கலை உலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் ரசிகர் பக்தர்கள் அவர்களின் மன்றத்தின் சார்பாக பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் உரிமைக்குரல் திரைப்படத்தை திரையிட்டதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் பக்தரான சைதை திரு we Dinakaran அவர்களின் இனிய பிறந்தநாள் விழா லட்சிய வேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. எம்ஜிஆர் பக்தரான சைதை திரு we Dinakaran அவர்களின் இனிய பிறந்தநாள் விழா பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை சென்னை சைதாப்பேட்டை ரெட்டிக்குப்பம் சாலையில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருமண மண்டபத்தில் எம்ஜிஆர் பக்தரான சைதை திரு we Dinakaran அவர்களின் இனிய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், மன்றத்தினர் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எம்ஜிஆர் பக்தரான சைதை திரு we Dinakaran அவர்களின் இனிய பிறந்தநாள் விழாவில் பிப்ரவரி 4ஆம் தேதி சைதை பகுதி அண்ணாமலையார் திருமண மண்டபத்தில் எம்ஜிஆர் பக்தரான சைதை திரு we Dinakaran அவர்களின் இனிய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் மன்றங்கள், கலைவுலக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள் மன்றம், லட்சியவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம், ஸ்ரீ பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம், ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம், எம்ஜிஆர் திரைப்பட திறனாய்வு சங்கம், புரட்சி மன்னர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சைதை பகுதி, நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம். பிப்ரவரி 4ஆம் தேதி இனிய பிறந்தநாள் விழாவினை சீரும் சிறப்புமாக கொண்டாடிய எம்ஜிஆர் பக்தரான we Dinakaran அவர்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும், சீரும் சிறப்புமாக கொண்டாடிய லட்சியவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்திற்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக எம்ஜிஆர் பக்தரான சைதை திரு we Dinakaran இனிய பிறந்த நாள் விழாவில் எம்ஜிஆர் பக்தரும் சிறுபான்மை நலப்பிரிவு வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் திரு எஸ் தமீம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எம்ஜிஆர் பக்தரான சைதை திரு we Dinakaran அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவில் மற்றும் சைதை பகுதியைச் சேர்ந்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு எதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
கை இரண்டு கால் இரண்டு கடவுள் கொடுத்தான் மனிதருக்கு. கை இரண்டு கால் இரண்டு கடவுள் கொடுத்தான் மனிதருக்கு. இதயம் மட்டும் ஒன்று வைத்தான் சிந்தனை ஒரு வழி செல்வதற்கு. உயர்ந்தவர் யாரும் சுயநலம் இருந்தால் தாழ்ந்தவராவார் தரத்தாலே. உழைப்பால் பிழைப்போர் தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்தவராவார் குணத்தாலே, உயர்ந்தவராவார் குணத்தாலே. தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு, வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு.